வணக்கம். நடுநிலையான அரசியல் பார்வையோடு உங்களுடன் பகிர்வதற்காக அண்ணன் திருமா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பற்றி அவதூறாக பேசினார் என்ற ஒரு பேச்சு தற்போது வலைத்தளங்களில் அனல் பரப்பி கொண்டு வருகிறது. அப்படி என்ன பேசிவிட்டார்? பார்ப்பனரை தலைவராக்கினார். பார்ப்பனரை தலைவராக்கினார். உண்மையில் அதே போன்று எம்ஜிஆர் ஒன்றும் குறிப்பிட்ட தரப்பினரை தனது கட்சியில் இணைக்கவில்லை. அவர் சினிமாவில் நடித்தார். அனைத்து தரப்பினரும் எம்ஜிஆரை பின்தொடர்ந்தார்கள். அப்படியே அவர்கள் அரசியல் கட்சியாக்கப்பட்டனர். அதுவும் அவர் திமுகவிற்காக கடுமையான பிரச்சாரங்கள் செய்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அறிஞர் அண்ணாவே இதய கனி என பாராட்டினார் எம்ஜிஆர். அப்பேற்பட்ட எம்ஜிஆர் நேரடியாக செல்வி ஜெயலலிதா அம்மையாரிடம் தலைவர் பொறுப்பை கொடுக்கவில்லை. அவர் இறந்தவுடன் அங்கு பயங்கரமான பூசல் ஏற்பட்டது. அந்த பூசலில் கடுமையாக தாக்கப்பட்டு, கடுமையான சொற்களால் தாக்கப்பட்டு, திமுகவால் கடுமையாக தாக்கப்பட்டு, அரசியலில் தேர்தலை சந்தித்து மக்களின் செல்வாக்கை பெற்று பின்புதான் அவர் தலைவரானார். இதுதான் வரலாறு. அதே போன்று செல்வி ஜெயலலிதா அவர்கள் பார்ப்பனராக இருக்கலாம். ஆனால் அவர் வரலாற்றில் அவர் செய்த பதிவு, தாழ்த்தப்பட்டவர் என்று ஒருவர் கூறினார், ஒதுக்கப்பட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக அண்ணன் திரு தனபால் அவர்களுக்கு அவை தலைவர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தவர் செல்வி ஜெயலலிதா தான். வேறு யாரையாவது கை நீட்டி காட்ட முடியுமா? அம்மா அவர்கள் என் வீட்டிற்கு சாப்பாடு அப்படியே உள்ளது, யாரும் சாப்பிட வரவில்லை அம்மா, காரணம் எனது ஜாதி என்று கூறியவுடன் நீ கவலை கொள்ளாதே, உன்னை பார்த்து அனைவரையும் எழுந்து நிற்க வைக்கிறேன் என்று வரலாற்றில் பதிவு செய்தவர் அண்ணன் திருமா அவர்களே. ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், ஒரு ஜாதி அமைப்பாக தான் இன்னைக்கு உங்களை வந்து அந்த கட்சியில் நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி அண்ணன் சீமான் அவர்களை வந்து தமிழகமே கொண்டாடிக்கிட்டு இருக்குது. அனைத்து ஜாதியை சேர்ந்தவங்களும் அவரோட கட்சியில் இருக்கிறாங்க. தமிழ்நாடு தமிழன் அனைவருமே அண்ணன் தம்பி அப்பா தாத்தா மாமா சித்தப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி தங்கச்சி அம்மா அப்பத்தா அப்படின்னு ஜாதி இல்லாமல் தமிழனாக அவர் வந்து ஒன்றிணைக்கிறார், ஒரு புள்ளியில் வந்து நிறுத்துறாரு. இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவனும் சொன்னதில்லை. அப்போ ஜாதி இல்லை தமிழர் அப்படின்னு சொல்கிற கூட்டம்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் பின்னாடி இன்றைக்கி நிற்கிறாங்க.
அண்ணன் திருமா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் ஒரு பேட்டியில் சொன்னீங்க, முதலமைச்சராகிற தகுதி எனக்கு தான் அதிகமாக இருக்குது, நான் தான் சீனியரு, எத்தனை முறை எம்எல்ஏவாக இருந்தேன், எம்பியாக இருந்தேன், மக்கள் சேவை பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. உண்மை தானே? ஆனால் அண்ணே நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான். ஆனால் மக்களை நம்பி நீங்கள் அரசியல் பண்ணலை, நீங்கள் பண்ணுறது தேர்தல் அரசியல். இப்போவும் நீங்கள் உங்கள் உள்மனசு அரசியல், உங்கள் உள்மனசோட கருத்து தான் இந்த எம்ஜிஆரை, சீமானை, ஜெயலலிதா அம்மாவை இவங்களை பற்றி பேசுகிற விமர்சனம் உங்களோட உள் மனசு உள் கருத்து இது கிடையாது. ஏன்னா நீங்கள் பேசுனது திமுக கட்சியோட அவங்களோட மேடையில் நின்று பேசியிருக்கீங்க. அப்போ அவங்க கூட்டணியில் இருக்கிறதால அதோட வெளிப்பாடு தான் அது. அதை அவங்க பேசுனாங்கன்னா அது வேறு மாதிரி ரியாக்ட் ஆகும்னு உங்களை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஜாதி அமைப்புங்கிறத விட தமிழர் அமைப்பாக நம்ம வந்து ஒன்று சேரணும். ஒரு ஜாதி மூலம் ஓட்டு வாங்கி எம்எல்ஏ கூட நம்மளால் ஆக முடியாது. அதே மாதிரி கூட்டணியில் போய் சேர்ந்தால் திராவிட கட்சிகள் உங்களை ஜாதி தலைவராக தான் பார்ப்பாங்க. உங்கள் அடையாளத்தை மாற்றணும்னா தமிழர் ஆகணும். அந்த வேலையை தமிழ்நாட்டில் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் இப்போதைக்கு செய்கிறார். அடுத்த தலைமுறைக்கு ஆறு மலை கனிம வளம் தேவை. அது இருந்தால் தானேங்க மனுஷன் வாழ முடியும். ஆறே இல்லாமல் நான் எப்படி தண்ணி குடிக்க? இவை இருந்தால் தான் மரம் ஆடு மாடெல்லாம் வாழும். இவை இருந்தால் தான் விவசாயம் இருக்கும். விவசாயம் இருந்தால் தான் அடுத்த தலைமுறை மனுஷன் வாழ முடியும் அப்படின்னு சொன்னவர் செந்தமிழன் சீமா தாங்க. அந்த சீமான் அண்ணன் என்ன சொல்கிறாரோ அது ஆணித்தரமான உண்மை. நடைமுறையில் என்ன தேவை அதை தான் அவர் பேசுகிறாரு. இலவசத்தை கொடுத்துட்டு இத்தனை வாழ்வாதாரத்தை அழிக்கிற அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் இன்றைக்கி சீமான் பின்னாடி நிற்கிறாங்க. அதனால தான் அவர் வந்து அடுத்தடுத்து ஓட்டுகள் வாங்கிட்டு போகிறார். அவர் மேலே பல அவதூறுகள் பரப்பப்படுது பெண்களால், என்னென்னமோ சொல்கிறாங்க. அதை யாரும் நம்ப தயாரல்ல தமிழர்கள். ஏன்னா ஒரு மனுஷன் இன்றைக்கி நல்லது செய்ய வரான்னா அவனுக்கு நிறைய இடையூறுகள் இருக்கும். அதுதான் சீமானுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.